வணக்கம். நம்ம இந்த வீடியோல முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார், அப்புறம் அன்னி பெசண்ட் இவங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திட்டங்களை காலவரிசைப்படி அமைக்க தொட்டில் குழந்தை திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, தமிழ்நாடு மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வந்து காமராசர் இதை பத்தி ஒரு மாநாட்டுல சொல்லி அப்புறம் ஐம்பத்தாறுல நடைமுறைப்படுத்தியிருப்பாரு. முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இதைப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு மதிய உணவு திட்டம், அதுக்கடுத்து தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், அதுக்கப்புறம் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம், கடைசியா தொட்டில் குழந்தை திட்டம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் ஏ ரெண்டு நாலு மூணு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில சமூக நல ஆலோசனை குழுவின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி முத்துலட்சுமி. மாநில சமூக நல ஆலோசனை குழுவின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் முத்துலட்சுமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது? இதுல ஃபர்ஸ்ட், இந்தியாவின் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் ஆவார். இது தப்பு. தமிழ்நாட்டுல மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண்ணு தான் வந்து முத்துலட்சுமி அம்மையார். நெக்ஸ்ட், பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவி ஆவார். சட்டசபையின் முதல் பெண் தலைவர் ஆவார். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு எல்லாமே சரி, ஒண்ணு மட்டும்தான் வந்து தப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு மூணு மற்றும் நாலு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி council தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா நீதி கட்சி தான் வந்து பெண்களுக்கு வந்து சட்டசபையில வந்து இடஒதுக்கீடெல்லாம் கொடுத்துருக்கோம். அதைப்படிதான் பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார் வந்து சட்டமன்ற உறுப்பினரா ஆயிருப்பாங்க. இந்தியாவில் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி council தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. இந்த question answer optional A doctor Muthulakshmi Reddy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. இந்த question answer doctor Muthulakshmi Reddy. Next question, தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? இந்த question answer optional B Muthulakshmi Reddy. தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? முத்துலட்சுமி ரெட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும்.
இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ மருத்துவர். முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். மருத்துவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விபரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார்? இந்த question answer optional C Young India. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விபரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார்? இந்த question answer optional C Young India. Next question, doctor Muthulakshmi எந்த சமுதாய தீமைக்கு எதிராக போராடினார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி தேவதாசி அமைப்பு. டாக்டர் முத்துலட்சுமி எந்த சமுதாய தீமைக்கு எதிராக போராடினார்? தேவதாசி அமைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மாகாண சட்டமன்றத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் யார்? இந்த question answer optional B Muthulakshmi Reddy. Chennai மாகாண சட்டமன்றத்தின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார்? Muthulakshmi Reddy. Next question, doctor Muthulakshmi Reddy மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவி ரூ பன்னி பன்னிரெண்டாயிரம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவி ரூ பன்னெண்டாயிரம். நெக்ஸ்ட் மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார். இங்கே இதுல ஐஎன்எம்ல பார்த்தீங்கன்னா இவங்களை பத்தின கொஸ்டின்ஸ்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் தமிழ்ல கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் அதை இன்னொரு வீடியோல போடுறேன். மூவலூர் இராமாமிர்தம் டேஸ் மாவட்டத்தில் பிறந்தார். மயிலாடுதுறை. ஆனா கரெக்டா பாத்தீங்கன்னா திருவாரூர்ல வந்து பிறந்திருப்பாங்க. மூவலூர் இராமாமிர்தம் டேஸ் மாவட்டத்தில் பிறந்தார். மயிலாடுதுறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நாற்பதில் நடைபெற்ற முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் யார் என்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த question answer optional D Moovalur Ramamirtham. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நாற்பதில் நடைபெற்ற முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் கொண்டவர் யார் என்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த question answer optional D Moovalur Ramamirtham Ammaiyar. Next question, Moovalur Ramamirtham Ammaiyar திருமண உதவி திட்டம் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது அல்லது எவை? இதை ஃபர்ஸ்ட் வந்து இத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் துவங்கப்பட்டது. பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பட்டம் பட்டயம் படித்த ஏழை பெண்களுக்கானது. மணமகள் பதினெட்டு வயதை அடைந்திருக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மற்றும் மூணு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் கல்வி உதவித்தொகை பெற தகுதியான பயனாளிகள். இது இந்த இதுக்கு முன்னாடி இருந்த இந்த மூவலூர் ராமாம்மையார் திருமண உதவித்தொகை தான் வந்து இப்ப வந்து மூவலூர் இராமாமிர்தம் கல்வி உதவித்தொகையா மாத்திட்டாங்க. இப்ப வந்து அந்த திருமணத்துக்கு அமௌண்ட் தர்றதை ஸ்டாப் பண்ணிட்டு படிக்கிறதுக்கு வந்து அமௌண்ட் தராங்க. அது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சி, ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழக அரசு பள்ளிகளில் பயின்ற இளம் பட்ட வகுப்பு வரை பயிலும் மாணவியர். அதாவது ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் இளங்கலை பட்டம் யூஜி சேர்றவங்களுக்கு வந்து அந்த யூஜி முடிக்கிற வரைக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆயிரத்தி சாரி இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டாந்துருப்பாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி. மூவலூர் இராமாமிர்தம் பத்தி இந்த ரெண்டு மூணு கொஸ்டின் தான் இருக்கும் ஐஎன்எம்ல. அடுத்து அன்னி பெசன்ட், இவங்களை வந்து மூவலூர் இராமாமிர்தம் அம்மையாரை வந்து தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு அறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருப்பாரு. அது வந்து தமிழ்ல அந்த கொஸ்டின்ஸ்லாம் வரும். நான் தமிழ் கொஸ்டின்ஸ்லாம் இன்னொரு வீடியோல போடுறேன். அன்னி பெசன்ட் பற்றிய வினாவிடைகள். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர் அன்னி பெசன்ட். பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர் அன்னி பெசன்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், காமன்வெல்த் வார பத்திரிகையை தொடங்கியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, அன்னி பெசன்ட் அம்மையார். காமன்வெல்த் வார பத்திரிகையை தொடங்கியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? இந்த question answer optional B, Annie Besant. தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? அன்னி பெசன்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், வசதிகளுடன் கூடிய ரயிலில் கூடிய அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? இந்த question answer optional A, Annie Besant. Next question, Annie Besant Arundale மற்றும் வாடியா ஆதரவுடன் மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அன்னி பெசன்ட் அருண்டேல் மற்றும் வாடியா ஆதரவுடன் மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அதாவது அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா அருண்டேல் மற்றும் வாடியா அவங்க ஆதரவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தன்னாட்சி இயக்கம் தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் பிரம்மஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் செய்தித்தாள்களின் மூலம் பரப்பினார். இந்த question answer optional A Annie Besant. பிரம்மஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் செய்தித்தாள்களின் மூலம் பரப்பினார். இந்த question answer optional A Annie Besant. Next question, பின்வருவனவற்றில் எவை சரியாக பொருந்தியுள்ளன? நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் திருமதி அன்னி பெசன்ட் அம்மையார், இது சரி. கேசரி மற்றும் மராத்தா பாலகங்காதர திலகர், இதுவும் சரி. இந்தியர் கருத்து, அதாவது இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தியோடது. அடுத்து இந்து பிரகாஷ் அப்படிங்கிறது கோபால் ஹரி தேஷ்முக். இது ரெண்டையும் அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எது சரின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்னு மற்றும் சாரி ஆப்ஷனல் ஏ ஒன்னு மற்றும் ரெண்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டேஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். இந்த question answer optional B Calcutta. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டேஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். இந்த question answer optional B Calcutta. Next question, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சிகாகோ உலக சமய பாராளுமன்றத்தில் தியாசபியின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார்? இந்த question answer optional A Annie Besant. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சிகாகோ உலக சமய பாராளுமன்றத்தில் தியாசபியின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார்? இந்த question answer optional A Annie Besant. Next question, இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலை வாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர் அன்னி பெசன்ட். இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலை வாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர் அன்னி பெசன்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பெண்கள் சங்கத்தின் செய்தித்தாளின் பெயர் ஸ்திரீ தர்மம். இந்திய பெண்கள் சங்கத்தின் செய்தித்தாளின் பெயர். இந்த question answer optional A Stree Dharmam. Next question, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர். இந்த question answer optional C Annie Besant. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அன்னி பெசன்ட். நெக்ஸ்ட் இந்த சைட்லாம் வந்து செய்தித்தாளையும் இந்த அதை தொடங்குறவங்களையும் கொடுத்துருக்காங்க. சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நாராயணன் சித்தரஞ்சன் தாஸ் இது சரி. அன்ஹாப்பி இந்தியா மிஸ்ஸஸ் அன்னி பெசன்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து லாலா லஜபதி ராய். காமன்வீல் அன்னி பெசன்ட் இது அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து அபியுதயா பண்டிட் மதன் மோகன் மாளவியா இது சரி. இதுல வந்து ஒன்னு நாலு சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்னு மற்றும் நாலு சரியானவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் எது எவை அன்னி பெசன்ட் அம்மையாரின் முயற்சியில் உருவானது? இந்த கொஸ்டின் ஆன்சர் சாரி இதுல வந்து ஃபர்ஸ்ட் அவர் பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவினார். அவருடைய நியூ இந்தியா எனும் செய்தித்தாள் பிரம்மஞான சபை கொள்கைகளை பரப்பியது. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ ஒன்னு மட்டும். எது வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரின் முயற்சியால் உருவானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொள்கை பரப்புனதை பத்தி வந்து இதுல வராது. ஆனா நியூ இந்தியால வந்து பிரம்மஞான கொள்கையை பரப்பியிருப்பாங்க. ஆனா இங்க வந்து உருவா எது உருவானதுன்னு கேட்டதுனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் தியோசபிக்கல் சொசைட்டியில் இணைந்தார். அதில் தியோசபி இன் பொருள் விளக்கம் யாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தெய்வீக உரிமை. டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் தியோசபிக்கல் சொசைட்டியில் இணைந்தார். அதில் தியோசபியின் பொருள் விளக்கம் யாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தெய்வீக உரிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர்? இந்த question answer optional D Annie Besant. இது லாஸ்டா நடந்த குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார், அன்னி பெசன்ட் இவங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.